ஒரு பதினைந்து வயது சிறுவன் மீது வழக்கு. கடையில் ரொட்டி திருடும் போது பிடிபட்டான். நீதிபதி குற்றத்தை விசாரித்து அந்த சிறுவனிடம், நீங்கள் உண்மையில் ரொட்டி திருடினீர்களா என்று கேட்டார். சிறுவன் கீழே பார்த்து ஆம் என்று பதிலளித்தான். நீதிபதி கேட்டார், ஏன் நீங்கள் வாங்கியிருக்க கூடாதா? பணம் இல்லை. ஏன் குடும்பத்திடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கலாமே? வீட்டில் நோய்வாய்ப்பட்ட வயதான அம்மா மட்டும் உள்ளார். நீங்கள் எதுவும் செய்யவில்லையா? கார் கழுவுவது என்னுடைய வழக்கம். சுகமில்லாத அம்மாவை கவனித்துக் கொள்வதற்காக ஒரு நாள் லீவு எடுக்கும் போது வேலையிலிருந்து நீக்கப்பட்டேன். நீங்கள் வேறு யாரிடமும் சென்று உதவி கேட்கவில்லையா? காலையிலிருந்து வீட்டிலிருந்து வெளியேறி சுமார் ஐம்பது பேரிடம் உதவி கேட்டேன். யாரும் உதவி செய்யவில்லை. எனவே இந்த நடவடிக்கையை கடைசியாக எடுக்க முடிவு செய்தேன். வாதங்கள் முடிந்ததும் நீதிபதி தீர்ப்பை வழங்க தொடங்கினார். திருட்டு, குறிப்பாக பசியுள்ள சிறுவன் ரொட்டி திருடுவது வெட்கக்கேடான குற்றமாகும். இந்த குற்றத்திற்கு நாம் அனைவரும் தான் பொறுப்பு. நான் உட்பட நீதிமன்றத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபரும் குற்றவாளிகள் தான். எனவே இங்கு இருக்கும் ஒவ்வொருவருக்கும் தலா பத்து டாலர்கள் அபராதம் விதிக்கின்றேன். பத்து டாலர்கள் கொடுக்காமல் யாரும் வெளியேற முடியாது என்று கூறி நீதிபதி தன்னுடைய பாக்கெட்டுகளில் இருந்து பத்து டாலர்களை எடுத்து பேனாவை எடுத்து அதன்படி பெயரை எழுத தொடங்கினார். மேலும் பசித்த சிறுவனை போலீசிடம் ஒப்படைத்ததற்காக கடைக்கு ஆயிரம் டாலர் அபராதம் விதிக்கின்றேன். பட்டினி கிடக்கும் சிறுவனுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததற்காக காவல்துறைக்கு அதே தொகையை அபராதம் விதிக்கின்றேன். அபராத தொகை அவ்வளவையும் கொடுத்து சிறுவனிடம் இவ்நீதிமன்றம் மன்னிப்பு கேட்கிறது. தீர்ப்பை கேட்டதும் நீதிமன்றத்தில் இருந்தவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டியது. சிறுவனின் கை விலங்குகளும் அவிழப்பட்டன. கண்ணீரை மறைத்து கொண்டு வெளியே வந்த நீதிபதியை சிறுவன் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தார். நமது சமூகமும் நீதிமன்றங்களும் அமைப்புகளும் அத்தகைய முடிவுகளை எடுக்க தயாரா? பசியால் வாடிய ஒருவன் ரொட்டி திருடினால் அல்லது பிடிபட்டால் மக்கள் வெட்கப்பட வேண்டும். சுற்றியுள்ளவர்கள் உணவில்லாமல் தூங்கக்கூடாது. தயவு செய்து இந்த செய்தியால் நீங்கள் ஈர்க்கப்பட்டால் வேறு எதையும் செய்ய முன்பதாக உங்களை சுற்றி இருப்பவர்களை பார்த்து மகிழ்ச்சி அடைய செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கிறீர்கள். உங்களிடம் இருக்கும் சிறியவற்றிலிருந்து கொடுங்கள். கொடு உனக்கு கொடுக்கப்படும்.